டெல்லியில் நடைபெற்ற ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய உணவு கழகம் சார்பில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மத்திய அமைச்சரான piyush goyal அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து அங்கே பேசியிருக்காங்க. அதாவது இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் முக்கிய அங்கமாக உணவு கழகம் திகழ்கிறது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இது மூலம் என்ன அப்படின்னா, இந்த உணவு அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு அடிப்படையான விஷயம். அது வந்து முன்னாடி இருந்த ஆட்சியில் இருந்த அந்த பட்டினி அப்படிங்கிற அந்த சதவீதம் வந்து இப்போது அது நிறைய முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. பட்டினி அளவே இல்லை அப்படின்ற அளவுக்கு அது முன்னேற்றம் ஆயிருக்கு. எல்லாருமே உணவு, எல்லாருக்குமே உணவு வந்து கிடைக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியை காங்கிரஸ் தரப்பு வந்து ரொம்ப கடுமையாக வந்து கண்டித்திருக்கிறார்கள். அது நீங்க சொல்லக்கூடிய புள்ளி விவரம். இப்போ இதே புள்ளி விவரத்தை ஐநா சபை சொல்லியிருக்கிறது, பல சர்வதேச ஏஜென்சிகள் சொல்லியிருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் குளோபல் டைம்ஸ்லேயே கூட இதை பற்றி சில கருத்துக்கள் வந்திருக்கின்றன. சைனாக்காரன் சொன்னால் ஒத்துக்க மாட்டான், ஐநா இல்லை சர்வதேச அமைப்புகள் சொன்னால் ஒத்துக்க மாட்டான், உலக பொருளாதார அமைப்புகள் சொன்னால் ஒத்துக்க மாட்டான், மோடி சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க, நம்ம நாட்டில் உள்ள புள்ளி விவர துறை மற்ற அவங்க சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ யார் சொன்னால் தான் ஒத்துக்குவாங்க? ராகுல் காந்தி சொன்னால் மட்டும்தான் ஒத்துக்குவாங்க, வேற யார் சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க.
ராகுல் காந்தி சொன்னா ஒத்துப்பார்.
அது ஜோக்காக சொல்கிறேன். ஆனால் உண்மையிலேயே நம்முடைய நாடு சாதித்து காட்டி கொண்டிருக்கிறது. அதுக்கு என்ன ஒரு முக்கியமான ஒரு காரணம் பாருங்க. நம்முடைய உபனிஷ எல்லாத்தையும் நான் வந்து நம்ம நம்முடைய நாட்டு கண்ணோட்டத்தில், நம்முடைய உபனிஷத்தில், நம்முடைய திருக்குறளோ மற்ற நம்முடைய இலக்கியங்களோ நம்முடைய கல்வி இதை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். அப்போ தான் நமக்கு அங்கே அங்கே தான் கிடைக்கும். நம்ம வெளிநாட்டை பார்த்து காப்பி அடிக்க வேண்டிய அவசியம் எங்கேயுமே எப்பயுமே தேவையில்லை. உபனிஷத்தில் வருது, அன்னம் பகு குருமித, நிறைய அன்னத்தை உற்பத்தி செய்ய வேண்டும், நிறைய பண்ணுங்க. இது நம்முடைய கான்செப்ட், நம்முடைய பிலாசபி. நிறைய பண்ணுங்க, நிறைய தானம் அன்னதானம் பண்ணுங்க. நம்முடைய பண்பாட்டிலே இப்படிதான் இருக்கிறது. அப்ப இவ்வளோ உணவு உற்பத்தி பண்ண பிறகு என்ன பண்ணும்? சேமிச்சு வைக்கணும். இங்கே தான் எஃப்சிஐனுடைய முக்கியமான ரோலே வருகிறது. இந்த பொருளாதார இந்திய பல புள்ளி விவர கணக்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா பெரிய நாடு என்று எடுத்துக்கொண்டா உலகத்தில் மிகப்பெரிய நாடு என்று பார்த்தா பை சைஸ் பார்த்தா ரஷ்யா. அதே போல் பல பெரிய நாடுகள் இருக்கின்றன. கனடா இருக்கிறது, சவுதி அரேபியா இருக்கிறது, நம்மளோட பெரிய நாடுகள் பை ஏரியா. ஆனால் அதில் விவசாயம் செய்யக்கூடிய நிலை எவ்வளோ இருக்கிறது, அது இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அதுக்கு என்ன சொல்லுவாங்க, ஆரபிள் லேண்ட் என்று சொல்கிறார்கள். விவசாயம் செய்ய தகுதி வாய்ந்த நிலம் எவ்வளவு அப்படி பார்த்தோம் என்று சொன்னால், விவசாயம் செய்ய தகுதி வாய்ந்த நிலங்கள் அதிகமான நிலங்களை கொண்ட பை ஏரியா கொண்ட நாடு நம்முடைய நாடு. இது ரெண்டாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். மூணாவது பாருங்க, இதுல அடுத்த இருக்கு, விவசாயம் செய்ய தகுதி படைத்த நிலங்களிலுமே நிறைய நிலங்கள் தகுதியா அந்த தகுதியான நிலம் அது, ஆனால் அதில் விவசாயமே பண்ணாமல் சும்மா வெட்டியா போட்டு கிடக்குது. அப்படி இருக்கக்கூடிய நாடு நம்முடைய நாடு தான். நீங்கள் ஒரு காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்தியாவினுடைய கோதுமை உற்பத்தி களஞ்சியம் என்று சொன்னால் பஞ்சாப் என்று சொல்வார்கள். இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் நிலைமை தலைகீழ மாறி போயாச்சு. என்னன்னா, இந்தியாவிலேயே அதிகமான கோதுமை உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் எது சொன்னால் மத்திய பிரதேசம். அப்ப பஞ்சாப்ல கோதுமை உற்பத்தி குறைஞ்சிடுச்சா? அதே அளவு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை விட இது முந்திவிட்டது. என்ன காரணம்னா, விவசாயம் செய்ய தகுதி வாய்ந்த நிலங்கள் என்ன என்று கணக்கிட்டு அதுக்கு எல்லாத்துக்கும் நீர் வசதி ஏற்படுத்தி கொடுத்து விவசாயம் பண்ணுவதற்கான வசதிகளை மோட்டிவேஷன் கொடுத்தது. இதுக்கு முன் மத்திய பிரதேச அமைச்சர் முதலமைச்சராக இருந்த மாமாஜி என்று அழைக்கப்பட்டார். அவர் தான் அந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சார். இன்றைக்கு மத்திய பிரதேசம் ஹேஸ் ஓவர்டேக்கன் பஞ்சாப். அப்ப இதே போல நம்ம நாடு முழுக்க பல இடங்கள்ல இதே போல விவசாய நிலங்கள் எல்லாமே சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டால் நம்முடைய விவசாய உற்பத்தி இன்னும் பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதற்காக இதை நான் சொல்றேன். ஆனால் இது மட்டுமே பத்தாது. அப்ப விவசாயம் பண்ணக்கூடிய விளைபொருட்கள் எல்லாமே சேமிச்சு வைக்கணும். எல்லா காலத்திலையும் இருக்காது இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, தக்காளி, வெங்காயம் குறிப்பிட்ட சீசன்ல வரும், அப்புறம் இருக்காது. அதே போல தானியங்கள் சேகரித்து வைக்கணும். திடீர்னு பஞ்சம் ஏற்பட்டால் கூட அடுத்த ஐந்து ஆண்டு பத்து ஆண்டுகளுக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு வந்து இங்கே ஸ்டோரேஜ் இருக்கணும், கெப்பாசிட்டி இருக்கணும். அப்போ அந்த அளவுக்கு கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய வசதி ஏற்பாடு இருக்கணும். இதெல்லாம் இதில் உள்ள சேலஞ்சஸ். இந்த இந்த செய்தியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓவர் ஹால் என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருப்போம். அதாவது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவில். இது வரைக்கும் வந்து உணவுப் பொருள் பல இடங்களை பார்த்தீங்கன்னா உணவு சேமிக்கக்கூடிய கிடங்கள்லாம் திறந்த வெளி கிடங்காக தான் இருந்தது. மோடி ஆட்சி வந்த பிறகு அதெல்லாம் திறந்த வெளி கிடங்கு எல்லாத்தையும் மூடிய திறங் மூடிய அரங்களாக மாற்றிருக்காங்க. முதல்ல ஒரு பெரிய சாதனை. அதே போல இன்னும் அதிகமான ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய எஃப்சிஏ குடோன்ஸ் வந்து நாடு முழுக்க கட்டி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே மிகப்பெரிய ஸ்டோரேஜ் யார்டு, தானிய சேமிப்பு கிடங்கு வந்து உலகத்திலே இது இதுக்கு சமமாக எதுவுமே வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டோரேஜ் ஒரு அண்ணா இதை வந்து கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதெல்லாம் செய்து முடிக்கும் போது பார்த்தோம் என்று சொன்னால் உலகத்தினுடைய அன்ன பாத்திரமாக நம்முடைய நாடு இருக்கும் என்று ஏற்கனவே ஒருவர் மோடி அவர் சொல்லி சொன்னார். இந்த உக்ரைன் போர் வந்த போது சரி வந்த போது கிட்டத்தட்ட உலகத்தினுடைய பெரும்பான்மையான கோதுமை உக்ரைனிலிருந்து வருகிறது. அந்த உக்ரைன் போர்னால கோதுமை உற்பத்தி பெரிய தட்டுப்பாடு வந்த போது உலகமே நம்ம நாட்டுக்கிட்ட கையேந்தி நின்றாங்க. நாம கொடுத்தோம். உலகத்துக்கே கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட விவசாயம் பண்ணக்கூடிய தகுதி நமக்கு இருக்கிறது. அதை சேமித்து வைக்கக்கூடிய உட்கட்டமைப்பு வசதிகளையும் இப்போது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த அரசு. அதில் குறிப்பாக ஹை டெக்னாலஜி பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதான் அந்த அந்த கான்ஃபரன்ஸில் பேசியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் செயற்கை நுண்ணறிவு என்று சொல்கிறோம். அந்த செயற்கை நுண்ணறிவு ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதை வைத்து நாம் சிந்தி சிந்திப்பது போல் அந்த கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமே சிந்திக்கும்.
ஏஐ
அதுக்கு இன்புட் கொடுத்தோம்னா இப்போ உங்கள் படத்தையே வேறு மாதிரி மாற்றுறது, உங்கள் குரலை வச்சு பேச, இதெல்லாம் பண்ணிக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இப்போ அந்த தானியத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எப்படி இருக்கிறது, தரம் பிரிக்கிறது எப்படி, ஈரமாக இருக்கிறது ஈரம் இல்லாத சேர்த்து ஒரு இடத்துல வச்சோம்னா ரெண்டுமே கெட்டு போகும். அந்த ஈரப்பதத்தை வைத்து வகைப்படுத்தி எல்லாம் தனித்தனியாக பிரிக்கிறது எப்படி, சார்ட்டிங் எப்படி, இதெல்லாம் ஏஐ பயன்படுத்தியிருக்கிறார்கள் முன்முயற்சியாக. ஆக இந்த அளவுக்கு டெக்னாலஜியை பயன்படுத்தி இந்த தானியங்களை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு முய முயற்சியில் பெரிய ஒரு முன்னெடுப்பை டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கிறது மோடி அரசு. இது தவிர பார்த்தோம்னு சொன்னால் விவசாய உற்பத்திக்காக இந்த சாயில் டெஸ்டிங்கில் பல பெரிய முயற்சி பண்ணியிருக்காங்க. கிராப் இன்சூரன்ஸை பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். முக்கியமாக நான் பார்க்கறது என்னன்னு சொன்னோம்னா, இந்த மோடி அரசு வருவதற்கு முன்பு பார்த்தோம்னு சொன்னால் நாடு முழுக்க உரத்தட்டுப்பாடு இருக்கும், யூரியா கிடைக்காது. அந்த யூரியா கிடைக்காதனால சரியாக விளைச்சல் இருக்காது. அதனால் தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகள் பல பேர் மகாராஷ்டிரா இருந்திருக்காங்க. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு யூரியா ஏன் கிடைக்க மாட்டேங்குது, என்ன காரணம்? யூரியா தேவையான உற்பத்தி பண்றோமா? பண்றோம். அப்ப யூரியா போய் சேர வேண்டியதானே, ஏன் சேரல என்று பார்த்தால் யூரியா அதுக்கு சப்சிடி உண்டு. மானியம் கொடுக்கப்பட்ட யூரியா அந்த கடைசியிலே இருக்கக்கூடிய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய விவசாயிக்கு சென்று சேர்வதில்லை. நடுவில் யூரியா பிடுங்கிட்டு யாரோ போயிடுறாங்க. யூரியாவை மூலதனமாக ரா மெட்டீரியலாக இருக்கக்கூடிய பல கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் இந்த யூரியா அப்படிங்கிற போய் அவன் கெமிக்கல் இண்டஸ்ட்ரியை அவன் பயன்படுத்தி அவன் லாபம் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த யூரியா அந்த விவசாயிக்கு போகவே போகாது. இதுக்கு என்ன வழி? ஒரு வழி சிம்பிள் தான், யூரியால வேப்பெண்ணெயை கலந்துரு. ரெண்டு லாபம். ஒன்று வந்து வேப்பெண்ணெய் ஒரு கிருமி நாசினி, பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படுத்தலாம், அப்போ அது ஒரு லாபம். வேப்பெண்ணெய் கலந்த யூரியாவை உங்கள் கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் பயன்படுத்த முடியாது.
பயன்படுத்த முடியாது.
First point. இவர் பெருசாக வந்து உடனே விவசாய யூரியா உற்பத்தியெல்லாம் பெரு ஒன்றும் பண்ணல. யூரியா உற்பத்தி ஆனது ஏன் ஏன் வரல, கடைசியில் ஏன் போய் சேரல, அந்த ரூட்டை சரி பண்ணு. அப்போ பார்கோட் ரீடர் வச்சு அதெல்லாம் ஸ்கேன் பண்ணும். இந்த யூரியா வந்து காமராஜ் வேணான்னா காமராஜுங்கிற இது என்டர் ஆகணும்.
ஓ,
இப்போ இந்த ரேஷன் ஷாப்பில் போய் பிடிஎஸ்ல பில்லு வாங்கினீங்கன்னா நீங்கள் உங்கள் கார்டு ஸ்வைப் பண்ணணும். ஸ்வைப் பண்ணணும்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும் இல்லையா, நீங்கள் ரேகை வைக்கணும் இல்லையா, அப்போ வாரி மா வேற யாரும் எடுக்க முடியும் எடுக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அதே போல் அந்த நேரடி விவசாயிக்கு தான் யூரியா போய் சேரும். இப்படிப்பட்ட பல மாற்றுதல்களை செய்த செய்த காரணத்தினால விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கு கரெக்டானபடி யூரியா போச்சு. ஆகவே விவசாய உற்பத்தி பல மடங்கு பெருக ஆரம்பித்தது. விவசாய பொருட்களுக்கு உரிய விலை கிடைப்பதற்காக இந்த ஃபார்ம் பில்லே கொண்டு வந்தாங்க. துரதிருஷ்டம் அது வந்து மூணு பில்லும் வரல, ஆனால் திரும்பி வரும்.
காலிஸ்தான் உள்ளே பூந்து அதை கெடுக்க பார்த்தார்கள், கெடுத்துட்டாங்க, தற்காலிகமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் மீண்டும் வரும். ஆகவே விவசாயிகளுக்கு அந்த விளைபொருளுக்கு உரிய விலை கிடைக்கணும், அந்த உற்பத்தி இரண்டு மடங்கு ஆகணும், மூன்று மடங்கு ஆகணும், ஒவ்வொரு விவசாயியுடைய வருமானம் பல மடங்கு உயர வேண்டும். இதுதான் மோடி அவர்களுடைய ஆசை. அது நடக்கும் நிச்சயமாக. அவர் எதிர்பார்த்தபடி உலகத்துடைய அன்ன பாத்திரமாக நம்முடைய நாடு வரக்கூடிய ஒரு பெரிய சூழ்நிலை வந்திருக்கிறது. ஏன்னா இவங்க எல்லாம் சொல்கிறாங்க, எல்லா ரோடு போடுறீங்க, அதெல்லாம் போடுறீங்க, அடிப்படை சாப்பாடு வேணும் இல்லையா, உணவு, அதுக்கு என்ன பண்ணீங்க அப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்க. அதற்கான வேலையும் சத்தம் போடாமல் செய்து கொண்டிருக்கிறது. அதுவும் என்ன, இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜி, லேட்டஸ்ட் என்னென்ன இருக்கோ அந்த டெக்னாலஜியை முதற்கொண்டு பயன்படுத்தி நாட்டினுடைய உணவு பிரச்சனையை சரிப்படுத்துவதற்காக பெரிய முன்முயற்சியை மோடி அரசு எடுத்திருக்கிறது. அதற்கு நம்முடைய வணக்கங்களும் பாராட்டுதல்களும்.